டே ரவீனே, இது என்னடா கிச்சனா இப்படி இருக்கு? ஆஹா, என்ன பண்ணுறீங்க? ஆஹா, கிச்சன் கன்றாவியாக இருக்குன்னு தப்பாக நினைக்க வேணாம்.
சப்ஜி.
ஆனால் என் பசங்க இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களாம் மாவு பிணைஞ்சு, என்னோட பொண்ணு அழகாக அதை தேய்ச்சி இந்த மாதிரி ஒரு சேஃபில் கொண்டு வந்து அதை இந்த மாதிரி ஒரு சேஃபில் சுட்டு ஒரு அழகான வெஜிடபிள் சப்ஜி ப்ளஸ் ஒரு இது என்ன முட்டைடா?
பீஸா.
பீஸா முட்டையா? பீஸா ஆம்லைட் ஏதோ ஒன்று போட்டிருக்காங்க. எப்படி டேஸ்ட் இருக்குன்னு தெரியல. அப்படியே என் மையன் கொண்டு வர போகிறான், நான் சாப்பிட போகிறேன். இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, கன்றாவியாக இருந்தாலும் நம்ம கழுவிக்கலாம். பட் ஆனால் டேஸ்ட் வைஸு என் பசங்களை அடிச்சுக்கிற முடியாதுப்பா, அந்தளவுக்கு இருக்குது. ரவீனே thank you beta.
Okay, இந்தாங்க.
வாங்க அப்படியே போய் இந்த முட்டையை சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? ஆக்சுவலாக நான் வந்து அவன் சுட்ட ரொட்டி சாப்பிட்டுட்டேன். கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்குது, சின்ன பையன் பாவம். சப்ஜி ஆனால் வேறு லெவலில், அதாவது குடமிளகாய், இந்த பக்கோடா மிளகான்னு சொல்லுவோம்ல அது, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, பொட்டேட்டோ எல்லாம் சேர்த்து ஒரு சப்ஜி ரெடி பண்ணியிருக்கான். செம்மையாக இருக்குது. இது வந்து முட்டை பயங்கரமாக சுடுதுப்பா. இருங்கப்பா சாப்பிட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. ஆஹா, ஆ சான்ஸே இல்லைப்பா, செம்ம டேஸ்ட்டு. வித்தியாசமாக போட்டு வச்சுருக்கான். நல்லா பெப்பரு, சால்ட்டு எல்லாமே கரெக்டாக போட்டிருக்கான். ஏன் என் பையன் வந்து இந்த அளவுக்கு பண்ணுறான்னா, ஃபியூ இயர்ஸ் பிஃபோர் வந்து ஒரு 2 இயர்ஸ் பிஃபோர் எனக்கு ஒரு ஆக்சிடெண்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து என்னோடய குழந்தைங்கக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருந்துச்சு. அதாவது செல்ஃபாகவே அவங்களே அவங்கள ரெடி பண்ணிக்கிறது, சம்டைம்ஸ் எனக்கு உடம்புக்கு முடியலைன்னா என்ன கேர் பண்ணிக்கிறது. ஸோ இந்த மாதிரி நிறைய ஆக்டிவிட்டீஸ் பண்ணாங்க. எப்போவுமே எனக்கு ஒரு விஷயம் என்னென்னா, எங்கள் வீட்டில் என்னோடய ஹஸ்பண்ட் என்ன சொல்லுவாங்கன்னா, கிச்சன் ரொம்ப நீட்டாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ இந்த கிச்சன் கன்றாவியாக இருக்குது. பட் ஆனால் என் பசங்க செஞ்ச வேலை வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. அவனோட வயசுக்கு என் பொண்ணோட வயசுக்கும் அழகாக வந்து ஒரு சப்பாத்தி செஞ்சு ஒரு சப்ஜி வச்சு அவங்க பாப்பாவுக்கு ஒரு முட்டை போட்டுட்ருக்கான், எனக்கு ஒன்று போட்டு கொடுத்துட்டான். என் பொண்ணு இந்த மாவு பிணைஞ்சு தேய்ச்சிட்ருக்கா. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க? உங்கள் குழந்தைங்க இந்த மாதிரி உங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்களாங்கிறத எனக்கு டேக் பண்ணுங்கள். Thank you so much for your வாட்சிங்.